ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் திலகவதி. இது உங்கள் OK OKAY channel. தொட்டது துலங்கும் நேரம் எது தெரியுமா? நல்ல காரியங்களை செய்ய நல்ல நேரங்களை தேர்ந்தெடுக்கிறோம். சில வேலைகள் ஆரம்பித்ததும் தெரியாமல் முடிந்ததும் தெரியாமல் ஜெட் வேகத்தில் முடிந்துவிடும். சில வேலைகள் ஆரம்பித்த நாளிலிருந்து ஜவ்வு மாறி இழுத்து கொண்டே போகும். இதற்கு காரணம் என்ன? நாம் ஆரம்பித்த நேரம் சரியில்லாமல் போனதுதானா? தொட்டது துலங்க வேண்டும் என்றால் நாம் எந்த நேரத்தை தேர்வு செய்ய வேண்டும்? அட்டவணையுடன் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பு ஒரு சிறு கதையை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இலங்கை வேந்தன் ராவணன் மனைவி MANDODHARI அப்போது நிறைமாத கர்ப்பிணியாக இருந்தாள். எப்போது வேண்டுமானாலும் குழந்தை பிறக்கலாம் என்ற நிலையில் ராவணன் அசுரகுருவான Sukrachariyar ஐ சந்தித்தான். யாராலும் வெல்ல முடியாத வீரமும் அழகும் கொண்டவனாக எனது மகன் இருக்க வேண்டும், அதற்கு என்ன செய்ய வேண்டும் என யோசனை கேட்டான். கிரகங்கள் அனைத்தும் ஒரே ராசியில் இருக்கும் நேரத்தில் பிறந்தால் எல்லா சிறப்பும் கொண்டதாக குழந்தை இருப்பான் என்றார் Sukrachariyar. உடனே வானில் சுழலும் கிரகங்கள் அனைத்தையும் பிடித்து சிறையில் அடைத்தான் ராவணன். ஒரே அறையில் இருந்த கிரகங்கள் செய்வதறியாமல் சிரமத்துக்கு ஆளாயினர். மேலும் ராவணனுக்கு யோசனை கூறிய Sukrachariyar ஐ கடிந்து கொண்டனர். நாங்கள் அனைவரும் ஓரிடத்தில் இருப்பதால் உலக இயக்கம் தடைபடுமே என்று வருந்தினர். அதே நேரத்தில் மண்டோதரிக்கு பிரசவ வலி ஏற்பட்டாலும் குழந்தை பிறக்கவில்லை. இந்த செய்தி கிரகங்களின் காதுக்கு எட்டியதும் அதற்கும் தாங்களே காரணம் என்று ராவணன் தண்டிப்பானோ என்ற பயத்தில் ஆழ்ந்தனர். அப்போது சனீஸ்வரர் Sukrachariyar இடம், இந்த சிக்கலிலிருந்து விடுபட வேண்டுமானால் கிரகங்களுக்கு இணையான ஒரு புதியவனை சிருஷ்டிக்க வேண்டும். அவன் உருவாகும் அதே நேரத்தில் மண்டோதரிக்கு சுகப்பிரசவம் நடந்தால் எல்லாம் நன்மையாக நடக்கும் என்றார். அதையடுத்து சிறையில் இருந்தபடியே சனீஸ்வரர் தனது விசேஷ ஆற்றலை வெளிப்படுத்தி தன் மனைவி JEYSTHA தேவிக்கு ஒரு மகன் பிறக்கும்படி செய்தார். அவனுக்கு KULIGAN என பெயரிட்டனர். KULIGAN பிறந்த நேரத்தில் மண்டோதரிக்கும் அழகான ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அவன் மா வீரனாக திகழ்வான் என்பதை உணர்த்தும் வகையில் இடியும் மின்னலுடன் பெரும் மழை பெய்தது. அதனால் அவனுக்கு மேகநாதன் என பெயரிட்டான் ராவணன். இளமை பருவத்தில் மேகநாதன் தனது தவ பலத்தால் பிரம்மாவிடம் இருந்து பல அபூர்வ அஸ்திரங்களை பெற்று இந்திரனையே வென்றதால் INDRAJITH என பெயர் பெற்றான். INDRAJITH, KULIGAN இருவரும் பிறந்த சுப நேரமே KULIGAI எனப்படுகிறது. KULIGAN பிறந்த பின் நவக்கிரகங்கள் அனைத்தும் விடுவிக்கப்பட்டன.
இதனால் நவக்கிரகங்கள் மகிழ்ச்சியோடு குளிகனுக்கு ஆசி வழங்கினர். ஒவ்வொரு தினத்திலும் பகலிலும் இரவிலும் ஒரு நாழிகை நேரம் குளிகனுக்காக ஒதுக்கி கொடுத்தனர். அந்த நேரத்தை காரிய விருத்தி நேரம் என்றும், இதில் தொடங்கும் நல்ல செயல்களால் குடும்பமே செழிக்கும் என்றும் ஆசியளித்தனர் நவகிரகங்கள். Sukrachariyar, குளிர்ந்த தன்மையை கொண்ட இவன் ஒவ்வொரு நாளிலும் நல்ல செயல்களை நடத்துவதற்காகவே உருவாக்கப்பட்டவன். சனிக்கிழமையில் மாலை நேரத்தில் குளிகனை வழிபடுவது சிறப்பு. சனீஸ்வரனை வழிபடும் போது குளிகனையும் மனதில் நினைக்க வேண்டும் என்றார். ஆகவே நேயர்களே, KULIGAI நேரத்தில் செய்யும் செயல் திரும்ப திரும்ப தொடரும் என்பதால் இறப்பு சடங்குகள் உள்ளிட்ட அசுப நிகழ்ச்சிகளை இந்த நேரத்தில் நடத்தக்கூடாது. KULIGAI நேரத்தில் நல்லது செய்தால் தொட்டது துலங்கும். இனி வார நாட்களில் KULIGAI நேரத்தை காண்போம். ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 3 முதல் 4:30 மணி வரை. திங்கட்கிழமை பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. செவ்வாய்க்கிழமை பகல் 12 முதல் 1:30 மணி வரை. புதன்கிழமை காலை 10:30 முதல் 12 மணி வரை. வியாழக்கிழமை காலை 9 முதல் 10:30 மணி வரை. வெள்ளிக்கிழமை காலை 7:30 முதல் 9 மணி வரை. சனிக்கிழமை காலை 6 முதல் 7:30 மணி வரை. இந்த நேரங்களில் நாம் எந்த சுபகாரியங்கள் செய்தாலும், வீடு மற்றும் நகை வாங்கினாலும் அது மென்மேலும் பெருகி வாழ்க்கையில் இன்பம் பயக்கும். இது போன்ற பயனுள்ள பல தகவல்களை நமது ஓகே ஓகே சேனலில் பார்த்து பயனடையுங்கள். நன்றி, வணக்கம்.